எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கும் தினேஷும் நடந்த பிஆர்னா என்ன அப்படிங்கிற பற்றிய ஒரு புரிதல். ஸோ அது வந்து உங்களுக்கும் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். விசித்ராவுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றியும் டிஸ்கஸ் பண்ணப்படுது. அடுத்து மாயா பூர்ணிமா, நீங்கள் இல்லாமல் நான் என்ன பண்ண போகிறேன், நான் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு புலம்பல். அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் பேண்ட்லாம் வந்து கட்டி விட்றாங்க மாயாக்கும் பூர்ணிமாக்கும் ஒருத்தவங்க யார். ஸோ இதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனாவும் தினேஷும் வந்து விசித்ராவை பற்றி வந்து பேசுகிறார்கள். விசித்ரா நேற்று டாஸ்கில் வந்து கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டாங்க. என்கிட்ட வந்து முன்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு பின்னாடி வந்து வேறு மாதிரி அவங்க வந்து பேசினது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்ன உடனே என்கிட்ட அவங்க அதுக்கு முன்னாடிலாம் கேட்டாங்க, நீ எவ்வளோ ரீல்ஸுக்கு வந்து சார்ஜ் பண்ணுற, நீ எவ்வளோ இதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுற, உனக்கு ஒரு டீம் வச்சிருக்கியா, நீ எப்படி அதை ஹேண்டில் பண்ணுற அந்த மாதிரி கேட்டாங்க. நான் சொன்னேன், ஆமாம் மேடம், நான் வந்து ரீல்ஸுக்கெலாம் வந்து முதல் நானே இது பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு ஒரு சார்ஜ் என் அமௌண்ட்டு போக நீங்கள் கமிஷன் வச்சு நீங்கள் எனக்கு பிடிச்சி கொடுங்க ஆட்கள், நான் வந்து உங்களுக்கு பண்ணித்தர ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் டீமு எல்லாமே இருக்குது. ஸோ எல்லா சினிமா பிரபலங்களுக்கும் பிஆர் அப்படிங்கிறது வந்து ஒரு யூஸ்வலான ஒரு விஷயம். அது என்னமோ பெருசாக இவங்க வந்து பண்ணுற மாதிரி வந்து சொல்கிறாங்க, பூதாகரம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. அப்போ தினேஷ் சொல்கிறார், ஆமாம் பிஆருங்கிறது ஒரு கட்டமைப்பு தானே, it's influencing people, அவ்வளோதான். ஸோ எப்படி வந்து ஒரு மக்களை நீங்கள் ஈர்க்கணும், மக்களில் எப்படி கனெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து மக்கள்கிட்ட கனெக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணுறது ரொம்ப ஆர்கனைஸாக நீ பண்ணுற. ஸோ அது வந்து தவறு கிடையாது, எல்லாரும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து தவறுன்னு சொல்ல மாட்டேன், அது தவறு கிடையாது. பட் இந்த ஷோவுக்கு அது வந்து வேல்யூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது டவுட் இருக்கத்தான் செய்யும், எல்லாத்துக்குமே வந்து வரும். Because இது ஒரு ரியாலிட்டி சம்மந்தப்பட்ட ஷோ, இது ஒரு கேம் ஷோ. நீங்கள் வெளியே சினிமா பிரபலங்கள் எல்லாருமே நீங்கள் ஒன்றா சேர்ந்து நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வந்து அக்ரி பண்ணிக்கலாம். இப்போது அர்ச்சனா கூட சேர்ந்து ரஜினிகாந்த், கமல் சார், அப்புறம் வந்து ஏன் அவங்க அவ்வளோ தூரம் போக வேண்டாம், சின்ன சின்ன நடிகர்கள் வச்சுப்போமே, ஆர்யா, சூர்யா, இல்லை வந்து சிவகார்த்திகேயன், இந்த மாதிரி இப்போ இருக்கிற வளர்கிற நடிகர்கள் கூட, இல்லை அவங்க ரேஞ்சுக்கே வருவோம், விமல், பிரசன்னா, இந்த மாதிரி ஆட்களே நம்ம சொல்லலாம். அர்ச்சனா கூடயே வைங்க, சரியா, அது கூட அர்ச்சனா கூட அதிகம் தான், பட் சொல்கிறேன் அவங்க தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால. ஸோ இப்போ அவங்கள மாதிரி ஆட்கள் கூட மோதும் பொழுது அவங்க பிஆர் இருக்கும், ஸோ இவங்களுக்கும் பிஆர் இருக்கும். அப்போ வந்து அது வந்து கரெக்டான ஃபைட் இருக்கும். இப்போ இவங்க எல்லாருமே சீரியல் ஆர்டிஸ்ட், ஒரு சில பேர்லாம் என்னன்னே தெரியாமல் இருக்காங்க, அந்த மாதிரி ஆட்கள் தான் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறச்சு இதுவே வந்து பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி தினேஷ் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஓகே, இந்த மாதிரி டீட்டெயிலாக சொல்லல, பட் அந்த மாதிரி தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஓகே, எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுகிறது எனக்கு பிடிக்காது ப்ரோ. இப்போ நீங்கள் கூட எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் அப்படி பேசுகிறீங்க, பட் இருந்தாலும் நான் வந்து அதுக்கான கிளாரிட்டி உங்ககிட்ட வாங்கினாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் விசித்ரா மேம் கிட்ட எனக்கும் வந்து மாற்று கருத்து இருக்குது, அவங்களுக்கும் மாற்று கருத்து இருக்குது. பட் அதை வச்சுட்டு அவங்க வந்து சில விஷயங்கள் என்கிட்ட பேசுகிறது எனக்கு ஒரு மாதிரி வந்து இது பண்ணுதுன்னொடனே அது வந்து தினேஷ் சொல்லிட்டாரு, ஏமா இந்த வீட்டில் அது ஒரு சுச்சுவேஷன்மா, அப்படி தான் வந்து பேசுவாங்க எல்லாருமே, அதை வந்து நீ எடுத்துக்க எடுத்துட்டா உன்னுடைய விஷயம், அதில் நீ நல்லது என்னவோ அதை மட்டும் எடுத்து கிராப் பண்ணிக்கோ, உனக்கு தேவையில்லாத தூக்கி போட்டுரு, அது எதுக்கு போய் நீ ஓவர் எக்ஸாகரேட் பண்ணுற அப்படின்ற மாதிரி பாயிண்ட் சொல்லிட்டு இருக்காரு. சரி ப்ரோ எனக்கு புரியுது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தா நல்ல ஒரு கான்வர்சேஷன். சரி அது போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு உருப்படியான கான்வர்சேஷனாக கேட்டிங்கன்னா இல்லை, பட் நிறைய விஷயங்கள் அதுலேருந்து நம்ம வந்து கிராப் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து மாயாவுக்கும் நம்ம பூர்ணிமாவுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் பேண்ட் வந்து கட்டி விடுறாங்க ரெண்டு பேருக்கும் நம்ம அர்ச்சனா. அது மட்டும் இல்லாமல் மாயாவுக்கு ஒரே ஃபீலிங் ஆயிடுச்சு, பூர்ணிமா நீங்கள் போக போகிறீங்க, முடிவு பண்ணிட்டாங்க பூர்ணிமா போக போகிறேன்ட்டு. சரியா, அடுத்து என்ன பணம் வருது நான் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போது மாயா வந்து நான் எப்படிங்க வீக்கெண்டில் தனியாக இருக்க போகிறேன், நிறைய கேஸ் பண்ணிட்டேன், எப்படி நிறைய கேஸ் போட்டேன், இப்போ வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் வேறு தனியாக உட்காரணும் கமல் சார் எபிசோடில் இப்படியே உட்காந்துருப்பேன் யாருமே இல்லாமல் இல்லை, நீங்கள் வேறு போயிருவீங்க, ஏங்க ஒரு நாள் தானேங்க வந்துடுவீங்க அப்படின்றாங்க. என்னடி சொல்கிற? இல்லைங்க ஒரு வாரம் தானேங்க அப்படின்றாங்க. ஐயோ அப்போ இந்த வாரம் மாயா ஹெல்மெட் பண்ண சொல்கிறாங்களா பூர்ணிமா, அப்படி பண்ணிட்டாங்கன்னா பூர்ணிமா தான் பெட்ரு, நான் வாச்சு வந்துட்டேன், நீ பன்னெண்டு லட்ச ரூபா பதினாறு லட்ச ரூபா வாங்கிட்டு நீ என்னத்தை வாங்கின அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் படுத்துட்டு ரொம்ப இதாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி போக போகுது, என்ன பண்ண போகிறோம், அடுத்து வெளியே போய் என்னென்ன நம்ம ப்ராசஸ் பண்ணலாம், ப்ளஸ் நான் வந்து வெளியே போய் நிறைய நடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பூர்ணிமா பேசிகிட்டு இருந்தாங்க. அதுதான் லைவ்ல வந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.